ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலைத்துறையில் 5/1/2026 முதல் நேர்காணல் வந்துவிட்டது. இந்த டிசம்பர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா 2026 எலெக்ஷன் நடக்கிறதுனால ஸ்ரீரங்கம் கோயில் வந்துச்சு. அதே மாதிரி திருத்தணி கோயில் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, பட்டீஸ்வரம் கோயில் முடிஞ்சிருச்சு. இந்து சமய அறநிலையத்துறையில இன்றைக்கான கால் லெட்டர் வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில் போன்று இன்னும் ரெண்டு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறுது. 2/1/2026, 5/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. ஸோ அது எந்தெந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வராதீங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஒரு சில மிஸ்டேக் கூட பண்ணியிருக்கலாம், அதனால கூட வராமல் இருந்திருக்கலாம். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணணும் அப்படின்னு நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாது. நம்மளையே அறியாத வந்து பார்த்தீங்கன்னா சில மிஸ்டேக் நடந்திருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக்னு சொன்னால் நம்ம அடுத்த டைம் நாம வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு ரிஜெக்டுக்கான காரணமும் சொல்ல மாட்டாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா தப்பு செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு செய்யறீங்க தான். அது என்னங்கிறது பார்த்து அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கணும். அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில். அருள்மிகு கபாலீஸ்வரர் கோயில் இளநிலை உதவியாளர் நேர்காணல் 5/1/2026 நடைபெறுது. அண்ணான்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதிங்கிறீங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegramல ஷேர் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் ஷேர் பண்ணாங்கன்னா நாம உங்களுக்கு வீடியோவை அப்டேட் பண்றோம். அடுத்து ரெண்டாவது கோயில் என்னன்னு பாத்தீங்களா, ரெண்டாவது கோயில் அருள்மிகு அங்காளம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. உங்களுக்கு அருள்மிகு அங்காளம்மன் கோயில்னு சொல்றதோட மேல்மலையனூர் கோயில்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான கோயில், எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயில தான் உங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த கால் லெட்டர் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல போட்டிருக்கேன், பார்க்காதீங்க பாருங்க. அப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்க தெரியலன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனை கீழே நான் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக A to Z வரைக்கும் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். 2/1/2026 நேர்காணல் நடைபெறுகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோயில் வந்திருக்கு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புது வருடத்தில் 2026 உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பழனி கோயில், திருவண்ணாமலை கோயில், இந்த மாதிரி நிறைய கோயில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகணும். இன்றைக்கு எந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும்னா நீங்கள் எந்த கோயில் விண்ணப்பிச்சிங்களோ அந்த கோயிலோடைய வரலாறு ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த கோயிலோடைய உயரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, எத்தனை அடி இருக்குது, அந்த கோயிலுக்கு வேறு என்ன புகழ் பெற்றதெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அது கீழே உள்ள இப்போ பழனி முருகன் கோயில்னா அது கீழே எந்தெந்த கோயில் இருக்குது, திருவண்ணாமலை கோயில்னா அதுக்கு எந்தெந்த கீழே இருக்குது, அதோட வரலாறு, கட்டடக்கலை, அங்கே என்னென்ன சிலை இருக்குது, சிறப்பு அம்சங்கள் என்ன, அந்த கோயிலோடைய சிறப்பு அம்சம் என்ன, கட்டடக்கலை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உடனே கால் லெட்டர் வந்து ஒரு 1 வீக்கோட இருக்காது, உடனே இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அந்த 1 வீக்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்க முடியாது. அதனால் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகுங்க. நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் தேடி தேடி தான் பார்க்குறதா இருக்குது. ஆன்லைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கிடைக்கல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி இன்றைக்கான கொஸ்டின், நேர்காணல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.